சில தினங்களுக்கு முன் தமிழகம் வருகை தந்த பிரதமர் மோடி திமுக அயலகணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் கோடிக்கணக்கில் போதைப்பொருள் கடத்த காரணமாக இருந்த திமுகவை ஒழிக்காமல் விடமாட்டேன் என கூறியது குறித்து சென்னை பல்லாவரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் பிரதமர் மோடி குறித்து கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். குறிப்பாக எவ்வளவோ பிரதமரை பார்த்திருக்கிறோம், ஆனால் இதுபோன்று மட்டமான பிரதமரை பார்த்ததில்லை என்றும், நான் அமைச்சர் என்பதால் அடக்கி வாசிக்கிறேன், இல்லை என்றால் திமுகவை ஒழிப்பேன் என கூறிய பிரதமர் மோடி பீஸ் பீஸ் ஆக்கி விடுவேன் என பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல் விடும் விதமாக பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தரக்குறைவாக பேசியது மற்றும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன் மீது டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டது குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடம் நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர்கிட்டயே கேளுங்க நல்லா சொல்லுவார் என அமைச்சர் தாமோ அன்பரசனை கோர்த்துவிட்டு அமைச்சர் துரைமுருகன் நழுவி சென்ற வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அவர்கிட்டே கேளுங்க, நல்லா சொல்லுவார். அவர்கிட்டே கேளுங்க, நல்லா சொல்லுவார்.
மேலும் அரசு மணல் குவாரிகளில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் கோடிக்கணக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளதால் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் சிறை சென்று விடுவாரோ என்ற அச்சத்தில் பிரதமர் மோடி குறித்த கேள்விக்கு அமைச்சர் தாமோ அன்பரசனை கோர்த்துவிட்டு அமைச்சர் துரைமுருகன் தப்பி சென்றதாக எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருகின்றனர்.